மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலயங்களில் தெய்வம் இருக்கிறதோ இல்லையோ, கலை இருக்கிறது, அழகு இருக்கிறது மற்றும் வரலாறு இருக்கிறது. ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு அழகு இல்லையா? இனி இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் ஞாயிறு கோயில் சென்னையிலிருந்து பொன்னேரி செல்லும் சாலையில் மீஞ்சூருக்கு மிக அருகில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. சோழர்கள் கட்டிய இக்கோயில் அமைந்திருக்கும் ஊரில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் துணைவி சங்கிலி நாச்சியார் அவதரித்தார் என்பதே சிறப்பு.
ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்பது இளங்கோவடிகள் வாக்கு. ஞாயிறு உலகின் மையம். அந்த ஞாயிறு வழிபட்டு பேறு பெற்ற தலமாகவே இந்த ஞாயிறு ஈசுவரர் திருக்கோயில் கூறப்படுகிறது. தொண்டை நாட்டில் தேவார பாடல் பெற்ற தலங்கள் முப்பத்து இரண்டு என்றால், தேவார பாடல் பெறாத நிலையிலும் அடியார்களால் பெருமை பெற்ற தலங்கள் உண்டு. அப்படி சுந்தரமூர்த்தி நாயனாரின் மனைவியான சங்கிலி நாச்சியார் அவதரித்த திருத்தலம் இது. சொர்ணாம்பிகை உடனுறை புஷ்பரதேஸ்வரர் திருக்கோயில் இவ்வூரில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து பொன்னேரி செல்லும் சாலையில் மீஞ்சூரை தாண்டியதும் இந்த கோயிலுக்குச் செல்லலாம். கோயிலுக்கு மிக அருகிலேயே ஞாயிறு பேருந்து நிலையம் உள்ளது. முன்பொரு காலத்தில் காஞ்சிபுரத்தை தலைநகராகக் கொண்டு குறும்பர் மன்னன் ஆட்சி செய்த நிலப்பரப்பில் ஈசானிய திசையில் ஞாயிறு முதல் நாடாக விளங்கியது. கிபி பதினோராம் நூற்றாண்டு பழங்கால கல்வெட்டுக்களில் இப்பகுதி ஞாயிறு நாடு என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. புழல் கோட்டத்து ஞாயிறு நாட்டு சென்னப்பட்டணம் என்றொரு செப்பு பத்திரம் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழில் எழுதப்பட்டுள்ளது. இவற்றால் இந்த ஆலயத்தின் தொன்மை விளங்கும்.
சூரிய சிவத்தலங்கள் ஐந்தாகும். திருச்சிறுகுடி, திருமங்கலக்குடி, திருப்பரிதி நியமம், தலைஞாயிறு என்ற வரிசையில் இந்த ஞாயிறு கோயிலும் ஒன்று. சோழ மன்னன் நெல்லூரை வென்று திரும்புகையில் இவ்வூருக்கு அருகில் உள்ள சோழவரத்தில் தங்கினான். தடாகத்தில் ஒரு தாமரை அழைப்பது போல் அசைய மன்னன் கத்தியை வீச குறி தவறியது. தண்ணீரின் உள்ள லிங்கத்தின் மீது கத்தி விழ மன்னனின் குதிரை தரிகெட்டு ஓடியது. கத்திமுனை விழுந்த இடம் கத்திவாக்கம் என்றும், கத்தியின் கைப்பிடி விழுந்த இடம் கண்டிகை என்றும், மன்னன் மார்புபட விழுந்த இடம் மாரம்பேடு என்றும், குதிரை விழுந்த இடம் குதிரை பள்ளம், குதிரைப்பாளையம் என்றும் வழங்கப்படுகிறது.
ஞாயிறு கோயிலின் வரலாறும் கலை சிறப்பும் மிக தொன்மையானது. கண்வ முனிவர் இத்திருத்தலத்து இறைவனை வணங்கியே முத்தி பெற்றார். கோயிலின் வாயிலிலேயே யோகலட்சுமி நரசிம்மர் சக்கரத்தண்டல் அமைந்திருப்பது மேலும் சிறப்பு.
நீரிலிருந்த சிவலிங்கத்திற்கு மன்னன் ஆலயம் கட்டினான். நீரிலிருந்து மலர் வழியாக காட்சி அருளியதால் பூதேரீஸ்வரர் என்றும் புஷ்பரதேஸ்வரர் என்றும் பெயர் பெற்றார் இத்தலத்து இறைவன். மன்னனின் கத்திப்பட்ட வடு இன்றும் அந்த சிவலிங்கத்தின் மீது உள்ளது. தாமரை பூத்த தடாகத்தின் அக்கினி மூலையில் இக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்து அம்பிகை சொர்ணாம்பிகை குங்குமப் பூச்சுடன் பொலிவு தந்து அருள் பாலிக்கிறார்.
இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் விநாயகர் கிபி ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். துண்டி விநாயகர் என்ற பெயரில் விளங்குகிறார். கண்வ மகரிஷி வழிபட்ட இத்திருத்தலத்தில் சிவனடியாரான சங்கிலி நாச்சியாருக்கென்று தனி சன்னதி உள்ளது. புறச்சுற்று கோஷ்ட தெய்வங்களான விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையும் இந்த ஆலயம் முற்காலச் சோழர்கள் காலத்தைச் சேர்ந்தது என்பதற்கு சான்றாக விளங்குகின்றன. நான்கு தோள்களுடன் கால்களை பிணைத்த நிலையில் உள்ள தட்சிணாமூர்த்தி வடிவத்தை வேறெந்த ஆலயத்திலும் காண முடியாது. இந்த ஆலயத்தின் வாசலில் லட்சுமி நரசிம்மர் கோயில் உள்ளது. யோகலட்சுமி நரசிம்மருக்கு நேர் பின்னால் சக்கரத்தன்னல் என்ற பெயரில் சக்கரத்தாழ்வார் பிம்பம் உள்ளது. நான்கடி உள்ள இந்த சக்கரத்தன்னல் கோயிலை புதுப்பிக்கும் போது மண்ணிலிருந்து கிடைத்ததாம். அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த சிற்பம் கையில் சர்க்கரம், மழு, ஈட்டி, தண்டு, அங்குசம், சத்துக்காக்கினி, கத்தி, வேல், சங்கம், வில், பாசம், கலப்பை, வஜ்ரம், கதை, உலக்கை, சூலம் என பதினாறு ஆயுதங்கள் தாங்கியுள்ளார். பல்லவர்கள் போர்முனைக்குச் செல்லும் முன் இந்த யோக நரசிம்மரையும் சக்கரத்தன்னலையும் வணங்கிவிட்டுத்தான் செல்வார்கள் என்று சொல்கிறார்கள். கலை சிறப்பும் வரலாற்றுச் சிறப்பும் சமயச் சிறப்பும் நிறைந்த இந்த சொர்ணாம்பிகை உடனுறை புஷ்பரதேஸ்வரர் திருக்கோயில் சென்னையில் ஒரு முக்கியமான திருத்தலம் என்றால் மிக இல்லை.
நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல். அடிப்படை அறிவியலை புரிந்து கொண்டால் எந்த துறையிலும் மேன்மை அடையலாம். சமய வாழ்விலும் மேன்மையடைய அதிலுள்ள அறிவியல் அடிப்படைகளை புரிந்து கொள்வது அவசியம் இல்லையா? இதோ அதற்காகவே இந்த பகுதி ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஆலயங்களில் விபூதி பற்றிய தகவல்களை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போல இந்த பெருமாள் திருக்கோவில்கள் இருக்கின்றன அல்லவா, அங்கே பார்த்தால் சுவாமியே இறைவனே திருநாமம் சாற்றி கொண்டிருப்பார். வைணவ அடியார்களை பார்த்தால் நாமம் சார்த்தி இருப்பார்கள். இங்கே நாமம் இங்கே நாமம் பார்த்தால் அங்கங்கே உடம்பு முழுவதும் பன்னிரண்டு இடங்களில், இதை பதிமூணு என்றும் சொல்லுவார்கள், திருநாமம் சாற்றி இருப்பார்கள். நாமம் போட்டாம்பா என்று அதை நாம் கேலி செய்கின்றோமே தவிர ஒரு சிலர். ஆனால் இதை முன்னோர்கள் வைத்தார்களே, அதனுடைய அடிப்படை உண்மை உண்மை என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாமக்கட்டியை அவர்கள் அழகாக குழைத்து அந்த பன்னிரண்டு இடங்களில் உடம்பில் இடும்பொழுது கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா என்று இறைவனுடைய அந்த பன்னிரண்டு திருநாமங்கள் இருக்கின்றன. அவைகளை வரிசையாக சொல்லி அந்த இறைவனுடைய நாமங்களை சொல்லி இடுவதன் காரணமாக நாமம் என்று சொல்லப்படுகின்றது. எல்லாம் அழகாக நாமத்தை அணிந்து கொண்டு விட்டோம். விசேஷம் என்ன? இந்த நாமக்கட்டிக்கு ஆங்கிலத்தில் பெயர் சொல்லும் பொழுது அலுமினி சிலிகான் என்பார்கள். விஞ்ஞான பொருள் அதில் இருக்கிறது, மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த அலுமினி சிலிகான் என்று சொல்லக்கூடிய அந்த நாமக்கட்டி இருக்கின்றதல்லவா, அவ்வளவு பெரிய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. விபூதி பற்றி ஏற்கனவே பார்த்தோமே, அதுபோல இது ஏதோ இன்று இன்று நாம் ஏதோ புதியதாக கண்டுபிடித்து சொல்லிவிடவில்லை. முன்னோர்கள் காலத்திலேயே அவர்கள் கண்டுபிடித்த அந்த விஞ்ஞான உண்மையை பழந்தமிழ் பாடல்களும் சொல்கின்றன. ஆடும் சரக்கதனை ஆரணங்கே வெண்ணாமம் சாடும் குணமதனை சாற்றக்கேள். பாடலை மறுமுறை மறுபடியும் நிதானமாக சொல்கின்றேன் பதிவதற்காக. ஆடும் சரக்கதனை ஆரணங்கே வெண்ணாமம் சாடும் குணம் அதனை சாற்றக்கேள், நீடுலகில் பொல்லாத கண்ணோயும் போராடும் ஊந்தி அழல் எல்லாம் ஒழிக்கும் இது.
அம்மா இந்த வெண்ணாமம் சாடும், இந்த நாமம் போட்டுக் கொள்கின்றோம் அல்லவா, இந்த நாம கட்டி அலுமினியம் சிலிக்கான் என்று சொன்னோமே, அது அதனுடைய குணமதனை சாற்ற கேள் சொல்கின்றேன் கேள். தமிழில் வார்த்தைகள் மிகவும் மிகவும் பொருள் பொதிந்தவை. அலட்சியமாக உபயோகப்படுத்தினால் வேறு விதமான பொருள்தான் வரும். இறைவனுக்கு பூக்களை எடுத்து ஆ பூ போடு என்று சொல்லக்கூடாது. பூக்களை எடுத்து சாற்று என்று சொல்ல வேண்டும். நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் என்று அற்புதமான தமிழ் வார்த்தையை அங்கே ஆண்டாள் நாச்சியாரும் திருப்பாவையில் அப்படித்தான் உபயோகப்படுத்தி இருக்கிறார். அப்ப இந்த குணம் அதனை சாற்ற கேள் என்றால் என்ன பொருள்? சார்த்துதல் என்றால் மென்மையாக. ஒரு பூ அப்படி சுவாமி மேலே போய் விழுந்தால் அடுத்த பூ அப்படியே மெல்லமா அப்படி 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 போய் அது அப்படி அர்ச்சனை பண்ணும் பொழுது கூட, அதனால்தான் அம்மா நான் சொல்வதை ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே மெல்லமாக நானும் சொல்கின்றேன், நீயும் அவைகளை அதே போல வாங்கி பதிய வைத்துக்கொள் என்பதற்காகத்தான் அங்கே குணமதனை சாற்ற கீழ் என்னது நீடுலகில் பொல்லாத கண்ணோயும், கண்ணில் ஒரே எரிச்சலாக இருக்கும், சக்கச்செவேல் என்று சிவந்திருக்கும், இயற்கையான சிகப்பு, உடம்பு கோளாறின் காரணமாக ஏதோ உள்ளே போயிட்டு அதன் காரணமாக இப்படி கண் சிவந்தது அல்ல, உடம்பு கொதிப்பு, கண் எரிச்சல், என்ன செய்வது? இந்த நாமக்கட்டியை தண்ணீர் ஊற்றி அழகாக குழைத்து அது அப்படியே வருகின்றதல்லவா, அதை ஈரப்பதமாக எடுத்து கண்ணின் உள்ளே கூடாது, கண்ணை இப்படி மூடிக்கொண்டு இந்த இறப்பைகளில், ரப்பை என்கின்றோமே, இப்படி அவைகளில் அழகாக பத்து பத்து போடுதல் என்பார்கள். அப்படி அழகாக இரண்டு மூன்று நாட்கள் பத்து போட்டு கொண்டால் போதும், அதுவே அதிகம். உடனடியாக அந்த கண் எரிச்சலும் அடங்கிவிடும். கண்களில் பரவி இருந்த சக்கச்செவேல் என்று ஒன்று சொன்னோம் அல்லவா, அதுவும் இறங்கி போய்விடும், கண்ணில் நோய் வராது. அடுத்தது பொல்லாத கண்ணோயும் போராடும் ஊந்தி அழல் எல்லாம் ஒழிக்கும் இனி. இந்த ஊந்தி அழல் தான் புரிய மாட்டேங்குது, இல்லை வேற ஒன்றும் இல்லை. இதில் சில பேருக்கு அடி வயிற்ற எரிச்சலாக இருக்கும், அடி வயிறில் வயிற்று எரியுதுன்றோமே, அடுத்தவன் நல்லா இருக்கிறத பார்த்து, அது இல்லை, இயற்கையாகவே அடிவயிற்றில் ஒரு எரிச்சல் இருக்கும், கனத்ததை போல இருக்கும், சிறுநீரும் போகாது, நீர் கட்டி கொள்ளுதல் என்பார்கள். அப்ப என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நாமக்கட்டியை கண்களுக்கு போடும்பொழுது மறுபடியும் சொல்கின்றேன், வெளிப்புறம்தான் தண்ணீர் விட்டு குழைத்து போட வேண்டும் என்று பார்த்தோம். இங்கு அடிவயிற்றில் அந்த எரிச்சலுக்கும் உடம்பு எரிச்சல், அதே போல நீர் கட்டி கொண்டிருப்பதற்கும் இந்த நாமக்கட்டியை பன்னீரில் குழைத்து, பன்னீர் சொல்கின்றோமே, அந்த பன்னீரில் குழைத்து அடிவயிற்றில் பத்து போட்டு கொண்டோம் என்றால் அந்த வயிற்று எரிச்சல் உடனே குணமாகும். நீர் கட்டி கொள்வதும் உடனடியாக நீங்கி போய்விடும். இதன் காரணமாகத்தான் அங்கே அந்த நாமக்கட்டியை முன்னோர்கள் தினந்தோறும் தவறாமல் அணிந்து வந்தார்கள். இதற்கு பெயரை இறைவனுடைய திருநாமங்களை சொல்லி நாம் அணிந்து கொள்வதன் காரணமாக அந்த பெயர் வந்தது என்று அதுவும் பார்த்தோம். இதை பழந்தமிழ் பாடல் சொன்ன அந்த விஞ்ஞான உண்மையையும் பார்த்தோம். ஆங்கிலத்தில் இதை அலுமினி சிலிகான் என்று சொல்வார்கள் என்று அந்த தகவலையும் பார்த்தோம். ஆனால் தயவு செய்து நேயர்களே, இன்று கடைகளில் விற்கக்கூடிய அந்த நாமக்கட்டியை வாங்கி தயவு செய்து, மறுமுறையும் சொல்கின்றேன், தயவு செய்து யாரும் இப்படி உபயோகப்படுத்தாதீர்கள். காரணம், இன்று எல்லாவற்றிலும் உடம்பிற்கு உள்ளே உண்ணக்கூடிய அந்த மருத்துவத்துறை மாத்திரைகள் என்று சொல்கின்றோமே, அதிலேயே ஏராளமான கலப்படங்கள் வந்து காலாவதியானவை வந்து என்று பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளிலும் செய்தியாகவே பார்க்கின்றீர்களே. அதுபோல மாவிலைக்கு பதிலாக மாவிலை தோரணம், சாப்பிடும் வாழை இலைக்கு பதிலாக பிளாஸ்டிக் வாழை இலை என்று எல்லாம் வந்து விட்டதல்லவா? அதுபோல தற்காலத்தில் பல பல இடங்களில் இந்த உண்மையான நாமக்கட்டிக்கு பதிலாக அதிலும் போலி நுழைந்து விட்டது. ஆகவே முன்னோர்கள் செய்த அதை நாம் இப்பொழுது செய்யலாமா என்றால் நல்ல நாமக்கட்டி கிடைப்பதில்லை. ஆனால் இதற்காக முன்னோர்களை ஏசி பலனில்லை. அவர்கள் வைத்துவிட்டு போன உன்னதமான அந்த புதையல் மாதிரி இருந்த அந்த சொத்துக்களை கட்டி காப்பாற்றாமல் அவைகளில் போலிகளை நுழைய விட்டதும் நம்முடைய தவறு. ஆகவே முன்னோர்கள் சொன்ன நல்லவைகளை ஏற்போம், அவைகளை நடவடிக்கையில் கொண்டு வருவோம். நாமும் நலம் பெறுவோம், நமது குடும்பமும் நலம் பெறும்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சி உங்கள் ஆன்மாவை தொட்டிருக்கும், ஆனந்தம் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.